Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பச்சோந்தி முட்டை போடுறதை வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். அது வந்து பச்சோந்தின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்துட்டு அது பச்சோந்தி கிடையாது. அது வந்துட்டு ஓணானில் ஒரு வகையான ஓணான். இந்த ஓணான் முட்டை போடுறத வந்துட்டு நிறைய பேர் ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுக்கு வந்துட்டு நாங்கள் அவ்வளோவா போனதில்லை. சரி அங்கே வந்துட்டு போவோம், ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்ட், அவரோட அண்ணன் பையன் எல்லாருமே வந்துட்டு போயிருந்தோம். போயிட்டு அந்த ஆலமரத்து விழுதில் வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆற்றுல குளிக்கலான்னு பார்த்தோம். ரொம்ப வந்து தண்ணி இருந்துச்சு. அதனால் நாங்கள் குளிக்கலை. அந்த ஆற்று ஓரத்தில் உட்காந்துருந்தோம். அந்த திட்டில் உட்காந்துருக்கும் போது தான் வந்துட்டு இந்த ஓணானை வந்துட்டு நாங்கள் பார்த்தோம். இது வந்துட்டு ஒரு குழி தோண்டிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா குழி தோண்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம் பக்கத்தில் போய். அப்போ தான் வந்துட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். என்னமோ பண்ணுது அப்படின்ட்டு மட்டும் பார்த்தோம். ஆனால் அது என்ன பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நல்லா உத்து பார்த்தோம். அதோட வயிறு வந்துட்டு நல்லா பெருசாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பையன் தான் வந்துட்டு அதோட வயிற்றை பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு முட்டை இருக்குது வயிற்றுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் கூட நம்பவே இல்லை. இல்லைடா அது எதையாவது சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் அவன் சொன்ன மாதிரியே வந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்துட்டு முட்டை போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அது என்ன பண்ணுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்களேன் நீங்களேவும். நல்லா வந்துட்டு குழியை ஃபஸ்ட்டு நல்லா தோண்டி வச்சிருச்சு. ரொம்ப நேரமாக குழி தோண்டிட்டு இருந்துச்சு. அது அதோட ரெண்டு கையையே வச்சு வந்து நல்லா தோண்டிட்டு இருந்துச்சு. நான் அது குழி தோண்டிட்டு இருக்க வரைக்குமே வந்துட்டு நம்பவே கிடையாது இது முட்டை போட போகுதுன்னு சொல்லிட்டு. நான் கூட வந்துட்டு இந்த பாம்பு இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு எலி எதையாவது சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் எதையோ ஒன்று சாப்பிட்ருக்குச்சு போல அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் கடைசி வரைக்குமே வந்துட்டு. அப்புறம் பார்த்தா முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு முட்டையை வந்துட்டு நாங்கள் அவ்வளோவா கவனித்து வீடியோ எடுக்கலை. எல்லாருமே வந்துட்டு முட்டை போடுது முட்டை போடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் ரொம்ப பொறுமையாக வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதே சமயத்தில் நம்ம வீடியோவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்று ஜூம் பண்ணி தான் வீடியோ எடுத்தோம். ஒரு ஒரு முட்டைக்குமே வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கிச்சு. ஒரு முட்டைக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கிச்சு, ஒரு முட்டைக்கு வந்துட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் எடுத்துக்கிச்சு. அந்த மாதிரி தான் வந்துட்டு டைமிங் வந்து எடுத்துக்கிச்சு. பாவம் அதுக்குமே வந்துட்டு பெயினாக தான் இருக்கும். அதை பார்க்கையிலே வந்துட்டு அவ்வளோ பாவமாக இருந்துச்சு.
ஏன்னா அந்த வழியில் வந்துட்டு அது எங்கேயுமே வந்து அசையவும் முடியாது. அது ஃபுல்லாத்தையும் முட்டை போட்டு முடிச்சுட்டு தான் வந்துட்டு போகும். அது வயிற்றுல வந்துட்டு முட்டையை பாருங்களேன், நல்லா தெரியும். அது வயிற்றுலேருந்து முட்டை வெளியே வர்றதும் வந்து நல்லாமே தெரியும். கடவுள் வந்துட்டு ஒரு ஒரு உயிரினங்களையுமே வந்து எப்படி படைச்சிருக்கிறாரு அப்படின்றத வந்துட்டு அப்போதான் புரிஞ்சிச்சு. அதோட முட்டை வந்துட்டு ரொம்ப குட்டியூண்டா இருந்துச்சு. ஒரு மாத்திரை சைஸ் தான் இருந்துச்சு. இந்த மீன் மாத்திரை சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பல்லி முட்டையுமே வந்துட்டு இப்படி தான் போடும். அந்த பல்லி முட்டை கூட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதோட வால் வந்துட்டு நல்லா நீளமாக இருந்துச்சு. ஆனால் அதோட வால் வந்துட்டு ஒரு கலர் சேஞ்ச் ஆச்சு. அதனால இது வந்துட்டு எங்களுக்கு பச்சோந்தியா இல்லை ஓனானா இது என்னன்னு எங்களுக்கு தெரியலை. அதனால தான் வந்துட்டு நாங்கள் பச்சோந்தின்னு சொல்லிட்டோம் வீடியோவில். ரொம்பவே அமைதியாக வந்துட்டு ரொம்ப பொறுமையாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி வந்துட்டு முட்டை எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றுச்சு அந்த ஓணான் வந்துட்டு. எல்லா முட்டையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதோட வயிறு வந்து நல்லா ஒல்லி ஆயிடுச்சு பாருங்களேன். அது முட்டை உள்ளே வந்துட்டு கிராக் ஆயிருக்கா என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியலை. இல்லாட்டினா அது ஏதோ ஒரு சின்ன குச்சி போல இருக்குது. அதை உடனே எங்கள் வீட்டுக்காரு முட்டை பொரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த ஓணான் வந்துட்டு உள்ளே போய் ஏதோ பண்ணிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுச்சா என்னன்னு தெரியல. எல்லா முட்டையுமே வந்துட்டு பாதுகாப்பாக கரெக்டாக வச்சிருக்கும் போல. ரொம்ப நேரம் வந்துட்டு பண்ணிகிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. ஒருவேளை அந்த மாடு குட்டி போட்ட உடனே வந்துட்டு கன்றுக்குட்டியை வந்துட்டு நக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இது பண்ணுச்சா அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. அது வெளியே வந்துச்சு வேற. வெளியே வந்தோடனே அது பண்ணுறத எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது கையை வச்சு அப்படியே மண்ணை எப்படி இழுத்து மூடுது பாருங்களேன். அப்படியே மனுஷங்க பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ரெண்டு கையும் மாற்றி மாற்றி மூடி விட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் திருப்பி வேற போய் போய் செக் பண்ணிக்கிச்சு. என்ன பண்ணுச்சுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை.
அப்புறம் வந்துட்டு அந்த மண்ணை திருப்பி வந்து எடுத்து மூட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்த விட்டு வந்துட்டோம். அது அந்த முட்டை எப்போ குஞ்சு பொரிச்சிச்சுன்னுலாம் எங்களுக்கு தெரியாது. அப்புறம் போய் பார்க்கணும்னு நினச்சோம். எங்களுக்கு வந்துட்டு வேலை இருந்துச்சு, டைம் இல்லை. இது போல் நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.